ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
தங்க பிள்ளையே, நீ இந்த பதிவினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய பிரியமான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அவர் உன்னிடம் முக்கியமான ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். நீ அவரை விட்டுவிடாமல் அவர் என்ன சொல்ல போகின்றார் என்பதை நிச்சயமாக கேட்டுவிடு. என் தங்கமே, எனக்கு தெரியும் அவர் உன்னிடம் என்ன சொல்ல வருகிறார், உனக்கு எதை உணர்த்தப் போகின்றார் என்பது. என் குழந்தையே, நீ அவர் இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். நீ இந்த அம்மாவிடம் வந்து என்ன சொன்னாய் ஞாபகம் இருக்கின்றதா? அம்மா, இவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. அவரை எப்படியாவது என்னை தேடி வர வைத்து விடுங்கள். மனதை எப்படியாவது மாற்றி விடுங்கள். அவர் எனக்கு நிச்சயமாக வேண்டும். அவர் இல்லாமல் என்னால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியவில்லை. என் தாயே, நீ எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்துவிடு. என்னை கண் திறந்து நீ பார்க்க மாட்டாயா? என் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தெரியவில்லையா? நான் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, உனக்கு என் மேல் இரக்கமில்லையா என்றெல்லாம் இத்தகைய பெரிய பெரிய வேண்டுதல்களை எல்லாம் என்னிடம் நீ வைத்து விட்டாய். உன்னுடைய மனக்குமுறல்களை எல்லாம் இந்த தாயிடம் வந்து கொட்டி தீர்த்து விட்டாய். நான் உன் தாயானவள் உனக்கு அதன் பிறகும் இதனை செய்யாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக நான் உன்னுடைய அம்மாவாக இருப்பதில் எந்த பயனும் இல்லை. என் தங்கமே, நான் உனக்கு இந்த உறவினை நிச்சயமாக மீட்டு தருகிறேன். அவருடைய மனதினை மாற்றி தருகின்றேன். அவரை உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். உன்னுடைய அந்த அன்பை அவருக்கு புரிய வைத்து நான் உன்னை தேடி வர வைக்கின்றேன் என் குழந்தையே. ஆனால் அவர் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டிருக்கிறார். இந்த விஷயம்தான் இத்தனை நாட்களாக அவரை உன்னிடம் வரவிடாமல் தடுத்து வைத்திருந்தது. இப்பொழுது அவருக்கு இந்த வராகியானவள் நல்ல புத்தியினை புகட்டியிருக்கிறேன். அதன் பிறகு அவர் இந்த ஒரு சந்தேகத்தை மட்டும்தான் என்னிடம் எழுப்பினார். அம்மா தாயே, நான் நல்ல அன்போடுதான் இருந்தேன். எங்களுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக மன நிம்மதியை இழக்க செய்கின்றது. எப்பொழுதுமே மனதில் சந்தோஷம் என்பது இல்லாமல் எப்படி தாயே வாழ முடியும்? அவரோடு சேர்ந்து இருக்க முடியும்? அன்பு என்பது இருவருக்கும் ஒன்று போலதான் இருக்கின்றது. ஆனால் பேசுகின்ற வார்த்தைகள் சில சமயங்களில் மனதை நடைபிணமாக மாற்றிவிடுகிறது என்று அவர் மிகுந்த மனவேதனை அடைந்தார். என் தங்கமே, உன் தாயானவள் அவர் உன்னிடம் வந்து சொல்ல போவதை நான் சொல்லிவிட்டேன். என் தங்கமே, நீ ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கான உறவு ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அவரிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நீ அதனை எப்படி சொல்ல வேண்டுமோ அன்பால் அப்படி சொல்ல வேண்டும். அவரை வெல்ல வேண்டும். அப்படிதான் நீ செய்ய வேண்டும். கோபங்கள் ஏற்படும் பொழுது அந்த கோபத்தை நீ யாரிடத்தில் வெளிக்காட்டுகிறாய் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர் மனதில் எத்தனை பாதிப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். என் குழந்தையே, நீ இந்த விஷயத்தை தான் எப்பொழுதுமே உணர மறந்து விடுகிறாய். நாம் யாரிடம் பேசுகின்றோம், அதனால் அவர் மனது எத்தனை வேதனைப்படும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு பேசும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய உறவு வலுப்படும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சொல்கின்ற சொல் ஒருவரின் மனதை காயப்படுத்துகிறது என்றால் அந்த ரணத்தை ஆற்றுவது யாராலும் முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டு மீண்டும் அதனை தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டாலும் நிச்சயமாக உனக்கு அதற்கான மன்னிப்பு உடனே கிடைத்து விடாது. அவரிடத்தில் நீ இருந்து ஒருமுறை சிந்தித்து பார். இது போன்ற வார்த்தைகளை, இது போன்ற கஷ்டங்களை தரக்கூடிய வார்த்தைகளை அவர் உன்னை பார்த்து சொல்லியிருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் என்று. என் தங்கமே, நிச்சயமாக அவருடைய நடவடிக்கைகளிலும் நியாயம் இருக்கிறது. அவர் இப்பொழுது உன்னை என்னிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லை. அம்மா, எனக்கு அவர் மீது இருக்கின்ற அன்பு அளவற்றதுதான். ஆனால் அவர் பேசும் பொழுது என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் சில சமயங்களில் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பேசி என்னை ரணமாக்கி விடுகின்றார். ஏன் இந்த வாழ்க்கை என்று நினைக்கின்ற அளவிற்கு எனக்குள் வெறுப்பு ஏற்படுகின்ற அளவிற்கு என்னை மாற்றி விடுகின்றார். என் தாயே, நான் இது விரும்பி ஏற்ற என்னுடைய வாழ்க்கை. நான் இவரோடுதான் வாழ வேண்டும் என்று என் மனதிற்குள் எப்பொழுதும் ஆசையாக தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு தீய பழக்கத்தை மட்டும் கைவிட்டால் போதும், நிச்சயமாக எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவெடுப்பது, அவசரப்பட்டு என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுவது, மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் என்பதை அவர் உணராமல் இருப்பதுதான் எனக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது அம்மா என்று அவர் இந்த தாயிடம் ஒரு பிள்ளையாக அவர் கருத்துக்களை முறையிட்டார்.
என் தங்கமே, அவருடைய கருத்துகள் எல்லாம் நிச்சயமாக ஏற்புடையதுதான். என் குழந்தையே, உன் மீது தவறு இருக்கின்றது. இருவரும் பேசும் வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். காலம் முழுவதும் அன்பு தொடர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதை உன்னுடைய செயல்களிலும் நீ காட்ட வேண்டும். அன்பை எப்பொழுதுமே உண்மையாக வெளிப்படுத்த வேண்டும். கோபங்கள் வரும்பொழுது அதனை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும். கோபத்தை நாம் நம் வாழ்க்கையை யார் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறாரோ அவரிடம் அல்லவா காட்டப் போகின்றோம். அது அவர் மனதை எந்த அளவிற்கு ரணப்படுத்தும் என்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன் தாயானவள் உங்கள் இருவருக்கும் இருக்கின்ற மனநிலையை மாற்றி நல்ல வாழ்க்கையை அமைத்து தர காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இருவரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பு வைத்திருக்கின்றீர்கள். ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பை ஒருபோதும் குறை சொல்ல முடியாது. சில சமயங்களில் இது போன்ற பிரச்சனைகள் தான் உண்மையான அன்பினை பிரித்து விடுகின்றது. என் தங்கமே, அவசரப்படக்கூடாது. எந்த காரியமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உன்னுடைய மனதில் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதற்கு அவரை ஆறுதலாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு மாறுதலாக அவரை சேர்த்து நீ வேதனைப்படுத்தக்கூடாது. யாராவது ஒருவருடைய மனம் தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை, உங்கள் இருவரும் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை. இதில் வேறு யாருக்கும் இடமளிக்கவும் கூடாது. இன்னொரு மனிதன் வந்து உனக்கு உபதேசம் சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையினை நீ வாழவும் கூடாது. இந்த அழகான வாழ்க்கையை உனக்கு தந்தவள் இந்த வராகி என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதை நீ எப்படி வாழ்ந்து முடிக்கின்றாய் என்பதில்தான் நீ இந்த பிறவியில் பிறந்ததற்கான பலன் உனக்கு கிடைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடாது. பிறந்த வாழ்க்கை, இப்பொழுது இருக்கின்ற வாழ்க்கையை எவ்வளவு திறமையாக வாழ்கிறோம் என்ற ஒரு உதாரணமாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக தான் வாழ வேண்டுமே தவிர இவரை போல வாழ வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே தவிர வாழ்ந்தால் இவரை போல வாழ வேண்டும் என்று சொல்கின்ற வாயால் இவரை போல வாழக்கூடாது என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. நீ என் குழந்தையானால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை நீ அடியோடு விட்டுவிடு. அவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவார். ஏற்கனவே அவர் மனதில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்கின்றது. நீ உனக்குள் எப்பொழுது இந்த மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகின்றாயோ, உன்னுடைய நடவடிக்கைகளில் எப்பொழுது நல்ல எண்ணத்தை நீ கொண்டு வர போகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகிவிடும். பழைய நிலைமைக்கு மீண்டும் திரும்பிவிடும். நீ நினைத்த இந்த வாழ்க்கை நிச்சயமாக இனிமேல் நல்லபடியாக தான் இருக்கப் போகின்றது. உன் மனதில் ஏற்படுகின்ற சிறு சிறு மாற்றங்கள் கூட உன் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்க உதவும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உனக்கான நல்ல ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் வழங்கி கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி அவரை வர வைக்கின்றேன். நிச்சயமாக அதற்குள் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு பிரிவினை ஏற்படுமாயின் அது இனிமேல் நிரந்தர பிரிவாக மாறிவிடும். அதன் பிறகு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது நிச்சயமாக உன்னோடு இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும்.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்ப.